Hi all. அவன் தலைப்புச் செய்திகளை வந்து படித்தான். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருவோம். ரெட் இருக்கு, ஹெட்லைன்ஸ் இருக்கு, ஹீ இருக்கு, த இருக்கு. இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீ வரும், செகண்ட் உங்களுக்கு ரெட்டுன்றது வரும், தேர்ட் வந்து தன்றது வரும், ஃபோர்த் வந்து ஹெட்லைன்ஸ் அப்படின்றது வரும். He read the headlines. He ரெட்னா வந்து அவன் படித்தான், ஹெட்லைன்ஸ்னா வந்து தலைப்புச் செய்திகளை.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
அவன் வந்து கேள்விகளுக்கு பதிலளிச்சா. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. answered இருக்கு, ஷீ இருக்கு, த இருக்கு, கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஷீன்றது வரும், செகண்டு answered அப்படின்றது வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா தன்றது வரும், ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் அப்படின்றது வரும். She answered the questions. She ஆன்சர்ட்னா வந்து அவ பதில் அளித்தாள், கொஷின்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள். உணவு பார்த்தீங்கன்னா அருமையா இருந்துச்சு. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. வாஸ் இருக்கு, த இருக்கு, excellent இருக்கு, ஃபுட்டுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? தன்றது வரும், செகண்டு ஃபுட்டுன்றது வரும், தேர்டு வாஸ்ன்றது வரும், ஃபோர்த்து வந்து excellent அப்படின்றது வரும். The food was excellent. ஃபுட்னா வந்து உணவு, வாஸ் எக்ஸலண்ட்னா வந்து அருமையாக இருந்தது. அவ வந்து முதலீடுகளை பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக்கினாள். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, doubled இருக்கு, ஹர் இருக்கு, ஷீன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஷீன்றது வரும், செகண்டு doubled அப்படின்றது வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹர் அப்படின்றது வரும், ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது வரும். She doubled her investments. She டபுள்டுனா வந்து அவ இரட்டிப்பாக்கினாள், ஹர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னா வந்து அவளுடைய முதலீடுகளை. உற்பத்தி திறனை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். நீட் இருக்கு, productivity இருக்கு, வி இருக்கு, டு இன்க்ரீஸ் அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? வின்றது வரும், செகண்டு நீடுன்றது வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டு இன்க்ரீஸ் அப்படின்றது வரும், ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா productivity அப்படின்றது வரும். We need to increase productivity. We need to இன்க்ரீஸ்னா வந்து நம்ம அதிகப்படுத்தணும், ப்ரொடக்டிவிட்டினா வந்து உற்பத்தி திறனை. அவர்கள் வந்து முயற்சியை கைவிட மறுக்கிறார்கள். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. டூ இருக்கு, தே இருக்கு, கிவ் அப் இருக்கு, ரெஃப்யூஸ்ன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? தே அப்படின்றது வரும், செகண்டு ரெஃப்யூஸ்ன்றது வரும், தேர்டு டூன்றது வரும், ஃபோர்த்து கிவ் அப் அப்படின்றது வரும். They refuse to give up. They ரெஃப்யூஸ்னா வந்து அவங்க மறுக்கிறாங்க, டு கிவ் அப்னா வந்து முயற்சியை வந்து கைவிடுவதற்கு.
அதை கவனமாக ஆராய வேண்டும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. carefully இருக்கு, மஸ்ட் பி இருக்கு, எக்ஸாமின்டு இருக்கு, இட்டுன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? இட்டுன்றது வரும். செகண்டு மஸ்ட் பின்றது வரும். தேர்ட் வந்து carefully அப்படின்றது வரும். ஃபோர்த்து எக்ஸாமின்ட் அப்படின்றது வரும். It must be carefully examined. It must be எக்ஸாமின்ட்னா வந்து அதை ஆராய வேண்டும், carefully கவனமாக. சகோதரர்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒத்திருந்தது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. லுக் இருக்கு, similar இருக்கு, வெரி இருக்கு, த பிரதர்ஸ் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? த பிரதர்ஸ் அப்படின்றது வரும். செகண்ட் லுக்குன்றது வரும். தேர்ட் வந்து வெரின்றது வரும். ஃபோர்த் வந்து similar அப்படின்றது வரும். The brothers look very similar. சகோதரர்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒத்து இருக்கு. சிமிலர்னா பார்த்தீங்கன்னா ஒத்து இருக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். நூற்றுக்கணக்கான பள்ளிகள் பார்த்தீங்கன்னா போட்டியில பங்கேற்றன. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. ஸ்கூல்ஸ் இருக்கு, competition இருக்கு, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப்ன்றது இருக்கு, என்டர்டு த அப்படின்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் அப்படின்றது வரும். செகண்டு ஸ்கூல்ஸ்ன்றது வரும். தேர்ட் வந்து என்டர்டு அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா competition அப்படின்றது வரும். Hundreds of schools entered the competition. Hundreds of ஸ்கூல்ஸ்னா வந்து ஆயிரக்கணக்கான பள்ளிகள், என்டர்ட் the காம்படிஷன்னா வந்து போட்டியில் பங்கேற்றன. நீங்கள் அழைத்தவர்கள் வந்து அனைவரும் வருகிறார்கள். இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. கம்மிங் இருக்கு, you invited இருக்கு, ஆர் இருக்கு, ஆல் the people அப்படின்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஆல் the people அப்படின்றது வரும். செகண்ட் you invited அப்படின்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து கம்மிங் அப்படின்றது வரும். All the people you invited are coming. All the பீப்புள்னா வந்து அனைவரும் அப்படின்ற அர்த்தம் தருது. யூ இன்வைட்டட்னா வந்து நீங்கள் அழைத்தவர்கள், ஆர் கம்மிங்னா வந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. தற்போதுள்ள சூழ்நிலையால பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சோர்ந்து போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் வார்த்தைகளை பாருங்க. situation இருக்கு, பீப்புள் are fed அப்படின்றது இருக்கு, அப் வித் அப்படின்றது இருக்கு, ப்ரெசன்ட் அப்படின்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? பீப்புள் are fed அப்படின்றது வரும். செகண்ட் அப் வித் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து ப்ரெசன்ட் அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து situation அப்படின்றது வரும். People are fed up with the present situation. People are fed அப்னா வந்து மக்கள் வந்து சோர்ந்து போயிருக்காங்க. வித் the present சுச்சுவேஷன்னா வந்து தற்போதுள்ள சூழ்நிலையால். நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் வார்த்தைகளை பாருங்க. searching இருக்கு, வி இருக்கு, ஆர் அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வின்றது வரும், செகண்ட் ஆர் அப்படின்றது வரும், தேர்டு searching அப்படின்றது வரும். We are searching. Veena வந்து நாங்கள், ஆர் சர்ச்சிங்னா வந்து தேடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது.
நீங்க அவருக்கு ஆதரவாக இருக்க வேணும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஷுட் இருக்கு, ஹிம் இருக்கு, support இருக்கு, யூன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? யூன்றது வரும். செகண்டு ஷுட்ன்றது வரும். தேர்ட் வந்து support அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து இம் அப்படின்றது வரும். You should support him. You should சப்போர்ட்னா வந்து நீங்க ஆதரவாக இருக்க வேண்டும். ஹிம்னா வந்து அவருக்கு. சிற்றுண்டி அல்லது பானம் வந்து வழங்கப்படும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ப்ரொவைடட் இருக்கு, பி இருக்கு, refreshments இருக்கு, வில் அப்படின்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? refreshments அப்படின்றது வரும். செகண்டு will வரும். தேர்டு பி வரும். ஃபோர்த்து வந்து ப்ரொவைடட் அப்படின்றது வரும். Refreshments will be provided. ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ்னா வந்து சிற்றுண்டி அல்லது பானம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். Will be ப்ரொவைடட்னா வந்து வழங்கப்படும் அப்படின்ற அர்த்தம் தருது. அவன் எதிர்கரைக்கு நீந்தி சென்றான். இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. swam டூ இருக்கு, பேங்க் இருக்கு, the opposite இருக்கு, ஹீன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீன்றது வரும். செகண்டு swam டூன்றது வரும். தேர்ட் வந்து the opposite அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து பேங்க்ன்றது வரும். He swam to the opposite bank. He ஸ்வாம்னா வந்து அவன் நீந்தனா, டு the opposite பேங்க்னா வந்து எதிர்கரைக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பேங்க்னா வந்து கரை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு வரும். விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியத்தகு முறையில் வந்து மாறியுள்ளன. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. திங்ஸ் இருக்கு, dramatically இருக்கு, ஆவ்னு இருக்கு, சேஞ்சுன்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திங்ஸ்ன்றது வரும், செகண்ட் ஆவ்ன்றது வரும், தேர்டு சேஞ்சுன்றது வரும், ஃபோர்த் வந்து dramatically அப்படின்றது வரும். Things have change dramatically. Things have சேஞ்சுன்னா வந்து விஷயங்கள் மாறியுள்ளன. dramatically னா வந்து வியத்தகு முறையில் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அதை மாற்றுவது பார்த்தீங்கன்னா கடினமாக இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. hard இருக்கு, சேஞ்ச் இருக்கு, டூ இருக்கு, இட் ஈஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? இட் ஈஸ்ன்றது வரும். செகண்ட் ஹார்டுன்றது வரும். தேர்ட் வந்து டூன்றது வரும். ஃபோர்த் வந்து சேஞ்சுன்றது வரும். It is hard to change. It is ஹார்ட்னா வந்து அது கடினமாக இருக்கு, டு சேஞ்ச்னா வந்து மாற்றுவது. ஒரு என்ன நினச்சிக்கோங்க, அதை ரெண்டால பெருக்குங்க. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. டூ இருக்கு, திங்க் ஆஃப் ஏ இருக்கு, multiply it பைன்றது இருக்கு, நம்பர் அண்ட் அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? திங்க் ஆஃப் ஏ அப்படின்றது வரும். செகண்ட் வந்து நம்பர் அண்ட் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து multiply it பைன்றது வரும். ஃபோர்த் வந்து டூன்றது வரும். Think of a number and multiply it by two. Think of a நம்பர்னா வந்து ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க, அண்ட் multiply இட்னா வந்து அதை பெருக்குங்க, பை டூ நான் வந்து ரெண்டால அப்படின்னு அர்த்தம் தருது.
அவரது நேர்மை வந்து அவளை கவர்ந்தது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. sincerity இருக்கு, ஹர் இருக்கு, ஹிஸ் இருக்கு, இம்ப்ரெஸ்ட் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹிஸ்ன்றது வரும், செகண்ட் சின்சியாரிட்டின்றது வரும், தேர்ட் வந்து இம்ப்ரெஸ்டுன்றது வரும், ஃபோர்த் வந்து ஹர் அப்படின்றது வரும். His sincerity impressed her. His சின்சியாரிட்டினா வந்து அவனது நேர்மை, இம்ப்ரெஸ்டு ஹர்னா வந்து அவளை கவர்ந்தது அப்படின்னு அர்த்தம் தருது. குழந்தைகள் தங்கள் படுக்கையில் குதித்து கொண்டு இருந்தனர். இதுக்கான வார்த்தைகள் ஃபர்ஸ்ட் பாருங்க. வேர் இருக்கு, ஆன் their pets இருக்கு, bouncing இருக்கு, the children அப்படின்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? The children அப்படின்றது வரும். செகண்ட் வந்து வேர்ன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவுன்சிங்ன்றது வரும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் their pets அப்படின்றது வரும். The children were bouncing on their beds. The children were பவுன்சிங்னா வந்து குழந்தைகள் குதித்து கொண்டு இருந்தனர். ஆன் their பெட்ஸ்னா வந்து படுக்கையின் மீது, அவர்களுடைய படுக்கையின் மீது அப்படின்னு அர்த்தம் தருது. முழு யோசனையும் பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமா இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஹிஸ் இருக்கு, the whole இருக்கு, ridiculous இருக்கு, ஐடியான்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? The whole அப்படின்றது வரும். செகண்ட் ஐடியான்றது வரும். தேர்ட் வந்து இஸ்ன்றது வரும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ridiculous அப்படின்றது வரும். The whole idea is ridiculous. The whole ஐடியால வந்து முழு யோசனையும், இஸ் ரெடிகுலஸ்னா வந்து முட்டாள்தனமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. வழிமுறைகளை வந்து மிகவும் கவனமாக வந்து பின்பற்றுங்க. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. carefully இருக்கு, instructions இருக்கு, வெரி இருக்கு, ஃபாலோ the அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபாலோ the அப்படின்றது வரும், செகண்ட் instructions அப்படின்றது வரும், தேர்ட் வந்து வெரின்றது வரும், ஃபோர்த் வந்து carefully அப்படின்றது வரும். Follow the instructions very carefully. Follow the இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னா வந்து வழிமுறைகளை வந்து பின்பற்றுங்க, வெரி carefully னா வந்து மிகவும் கவனமாக. இது சுவையா இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இஸ் இருக்கு, delicious இருக்கு, திஸ்ன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? திஸ்ன்றது வரும், செகண்ட் இஸ்ன்றது வரும், தேர்ட் வந்து delicious அப்படின்றது வரும். This is delicious. This இஸ்னா வந்து இது இருக்கிறது, டெலிஷியஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சுவையாக. நாங்க ரயில்ல செல்வதை வந்து தேர்வு செய்தோம். இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. சோஸ்ன்றது இருக்கு, டு கோன்றது இருக்கு, பை ட்ரெயின் இருக்கு, வின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? வின்றது வரும், செகண்டு சோஸ்ன்றது வரும், தேர்டு டு கோன்றது வரும், ஃபோர்த் வந்து பை ட்ரெயின் அப்படின்றது வரும். We chose to go by train. We சோஸ்னா வந்து நாங்கள் தேர்வு செய்தோம், டு கோ பை ட்ரெயின்னா வந்து ரயிலில் செல்வதை.
புதிய மென்பொருளை வந்து எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. How to யூஸ்ன்றது இருக்கு, சாஃப்ட்வேர்ன்றது இருக்கு, த நியூன்றது இருக்கு, we learned அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? We லேர்ன்ட்ன்றது வரும். செகண்டு how to யூஸ்ன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா the new அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அப்படின்றது வரும். We learned how to use the new software. We லேர்ன்ட்னா வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம், how to யூஸ்னா வந்து எப்படி பயன்படுத்துவது என்று, the new சாஃப்ட்வேர்னா வந்து புதிய மென்பொருளை. அவருக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஃபியூச்சர் இருக்கு, ஹேஸ் இருக்கு, ஹீ இருக்கு, பிரைட்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஹீன்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசியா அப்படின்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அப்படின்றது வரும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்ன்றது வரும். He has a bright future. He ஹேஸ்னா வந்து அவருக்கு இருக்கு, பிரைட் ஃபியூச்சர்னா வந்து பிரகாசமான எதிர்காலம் அப்படின்னு அர்த்தம் தருது. காத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாசு அதிகரிச்சு இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஆஸ் இருக்கு, ஏர் இருக்கு, ரைசன் இருக்கு, பொல்யூஷன் அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏர்ன்றது வரும், செகண்டு பொல்யூஷன்றது வரும், தேர்ட் வந்து ஆஸ்ன்றது வரும், ஃபோர்த் வந்து ரைசன் அப்படின்றது வரும். Air pollution has risen. Air pollution வந்து காற்று மாசு, ஆஸ் ரைசன்னா வந்து அதிகரிச்சு இருக்கு. இந்த கருத்துல நம்ம கவனம் செலுத்தணும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. டு this இருக்கு, பே அட்டென்ஷன் இருக்கு, we must இருக்கு, பாயிண்ட்ன்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வி மஸ்ட்ன்றது வரும், செகண்ட் பே அட்டென்ஷன் அப்படின்றது வரும், தேர்ட் வந்து டு this அப்படின்றது வரும், ஃபோர்த் வந்து பாயிண்ட்ன்றது வரும். We must pay attention to this point. We must pay அட்டென்ஷன்னா வந்து நம்ம கவனம் செலுத்தணும், டு this பாயிண்ட்னா வந்து இந்த கருத்துல. அவர் வந்து காரணம் சொல்லலை. டிடன்ட் இருக்கு, எ ரீசன் இருக்கு, ஹீ இருக்கு, கிவ்ன்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீன்றது வரும், செகண்ட் வந்து டிடின்ட்ன்றது வரும், தேர்ட் வந்து கிவ்ன்றது வரும், ஃபோர்த் வந்து ரீசன் அப்படின்றது வரும். He didn't give a reason. He didn't கிவ்னா வந்து அவர் தரலை, ரீசன்னா வந்து காரணத்தை. நீங்க அதை இழுக்க வேண்டி இருக்கும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இட் இருக்கு, you will இருக்கு, டிராக் இருக்கு, ஹாவ் டுன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? You will அப்படின்றது இருக்கு, செகண்ட் வந்து ஹாவ் டுன்றது இருக்கு, தேர்ட் வந்து டிராக்ன்றது இருக்கு, ஃபோர்த் வந்து இட்டுன்றது இருக்கு. You will have to drag it. You will have to டிராக்னா வந்து நீங்க இழுக்க வேண்டி இருக்கும், இட்னா வந்து அதை. இது அதிக சுமைகளை வந்து சுமக்கிற வகையில வந்து வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஹெவி லோடு இருக்கு, டிசைன்டு இருக்கு, டு கேரியர் இருக்கு, இட் ஈஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? இட் ஈஸ்ன்றது வரும், செகண்ட் டிசைன்டு வரும், தேர்ட் வந்து டு கேரியர் வரும், ஃபோர்த் வந்து ஹெவி லோடு அப்படின்றது வரும். It is design to carry a heavy load. It is டிசைன்னா வந்து அது வடிவமைக்கப்பட்டு உள்ளது, டு கேரினா வந்து சுமக்க, ஏ ஹெவி லோட்னா வந்து அதிக சுமைகளை.
அகராதி பார்த்தீங்கன்னா தெளிவான எளிமையான விளக்கத்தை வந்து வழங்குது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. Definition simple, the dictionary provides clear. இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த டிக்ஷனரின்றது வரும், செகண்டு ப்ரொவைட்ஸ் கிளியர் அப்படின்றது வரும், தேர்ட் வந்து சிம்பிள் அப்படின்றது வரும், ஃபோர்த் வந்து டெஃபினிஷன் அப்படின்றது வரும். The dictionary provides clear simple definition. இந்த டிக்ஷனரினா வந்து அகராதி, ப்ரொவைட்ஸ்னா வந்து வழங்குது, கிளியர்னா வந்து தெளிவான, சிம்பிள் டெஃபினிஷன்னா வந்து எளிமையான விளக்கம். மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.